Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெறும் 3 ஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு முன்னாடி பப்ஸு, சாப்பாத்தி, பரோட்டாலாம் தோற்று போகும். அதை விட இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதங்கி வரணும்னு வேண்டாம், லைட்டாக நல்லா சாஃப்டாகி வந்தாலே போதும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்து கூட நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இது போல் வதங்கி வந்ததும் இது கூடவே நான் ஒரு கேப்சிகத்தில் 4ல் 1 பகுதி மட்டும் சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். கேப்சிகம் ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ரொம்பலாம் வதக்க வேண்டாம். கேப்சிகம் சேர்த்ததுக்கப்புறமா ஜஸ்ட் ஒருக்கா கலந்து எடுத்தாலே போதும். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். சேர்த்து சிம்மில் வச்சு அந்த பச்சை வாசனை போகிறது வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற அந்த பொடியெல்லாம் பச்சை வாசனை போகிற மாதிரி இந்த மாதிரி லைட்டாக ஒருக்கா வதக்கி எடுத்தாலே போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட மல்லி இலை இருந்துன்னா இந்த டைமில் கொஞ்சமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வெங்காயம் மட்டும் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது போல் நல்லா கலந்து எடுத்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கிறேன். பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி கூட சேர்த்து செய்யலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 20 செகண்ட் அரைச்சி எடுத்தாலே போதும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக நான் இங்கே 3 முட்டை வேக வச்சு தோலை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு முட்டை 3ஆக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். லாஸ்ட்டாக வர இந்த மாதிரி வெள்ளை பகுதி மட்டும் தனியாக வரும்ல, அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது போலவே நம்ம எடுத்துருக்கிற 3 முட்டையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ முட்டையெல்லாம் இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி எடுத்துருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல கோதுமை மாவு முட்டை சேர்த்து அதை இதில் சேர்த்துக்கலாம். முழுவதும் சேர்க்க வேண்டாம், ஒரு 3/4 பகுதி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 பகுதி வச்சுக்கோங்க.
ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க, கூட்டி வைக்கக்கூடாது. கூட்டி வச்சிங்கன்னா கீழ்ப்பகுதி வந்து சீக்கிரமாகவே கரிஞ்சிரும். இப்போ இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம்ல வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் முழுவதும் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் வெங்காயம்லாம் சேர்த்ததும் இதுக்கு மேலே நம்ம வந்து முட்டை வந்து தனியாக வெட்டி வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். நம்ம இதில் சேர்த்துருக்கிற முட்டைக்கு பதிலாக சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். வேக வச்ச சிக்கன் இல்லைனா ஃப்ரை பண்ண சிக்கன் கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை சேர்க்குற டைம்லேயே மாவு ஓரளவு வெந்து வர ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம வைக்கிற முட்டையை லைட்டாக இது போல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இங்கே ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா முட்டையுமே இதில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இது கூடவே கொஞ்சம் நம்ம தனியாக வெள்ளை மட்டும் வெட்டி வச்சுருந்தோம்னா அதில் கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த மாவு மீதி முழுசும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். முட்டைலாம் தெரியாத மாதிரி இது போல் மாவு வந்து மேலே சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் மீதி இருக்கிற எல்லா மாவையுமே சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் வந்து வெங்காயம் தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல அது எல்லாத்தையும் இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த அந்த வெள்ளைக்கருவையும் நம்ம மேலே சேர்த்துக்கலாம். இது செய்கிறதுக்கு கோதுமை மாவு, முட்டை, வெங்காயம் அவ்வளோதான். வெறும் மூணே பொருள் தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இதை வந்து செஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி முட்டை நம்ம சேர்த்து எடுக்கும்போது நமக்கு எல்லா பீசஸ்லேயுமே நமக்கு அடித்து சாப்பிடும்போது முட்டை நமக்கு கிடைக்கும். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதுக்கு மேலே கொஞ்சமாக சீஸ் கூட துருவி சேர்த்துக்கலாம். அப்போ டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் செஞ்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நான் எல்லா முட்டையுமே சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சாலே போதும், நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இது போல் டேரெக்டாக நீங்கள் தீயில பேன் வைக்கிறத விட கீழே ஒரு தோசை தவாவோ ஏதோ வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பேனை வைக்கும்போது அடி ரொம்ப வந்து கரியாமல் நமக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும். நான் இப்போ இதில் வந்து ஒரு சின்ன ஹோல் இருக்குது, அதை வந்து ஒரு பேப்பர் வச்சு அடைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நமக்கு நல்லாவே வெந்து வந்துட்டு இந்த மாதிரி ஓரங்களை எடுத்து விட்டுட்டு நான் இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். சேம் பேன்லேயே ஒரு ட்ராப் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுருந்தோம்ல அதை இந்த மாதிரி கமத்தி எடுத்துக்கலாம். இது போல் கமத்தி எடுத்ததுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சாலே போதும். இப்போ நான் இங்கே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நல்லாவே நமக்கு வெந்து வந்துட்டு இப்போ நம்ம இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி இது. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இதை உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது எல்லா பகுதியிலும் அந்த முட்டை கடிப்பட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா எப்படி தட்டு காலி ஆகுதுன்னே தெரியாது, அப்படி நிமிஷத்தில் காலி ஆயிரும். இதுக்கு முன்னாடி பப்ஸு பரோட்டாலாம் தோற்று போகும். அதை விட இது ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இதை செய்வீங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சேர்த்துருக்கிற கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். மைதா மாவு சேர்க்கும்போது ரொம்ப சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இவ்வளோ டைம் வைக்கணும்னு வேண்டாம். இது போல் நிறைய வெரைட்டியான ஸ்நாக்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிலாம் சேனலில் இருக்குது. ஃப்ரீ டைமில் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.